கூடி வந்து புழுந்து வந்துடா.
ஒரு கரை வாங்கினது.
படுத்துக்கிட்டு உலகத்தையே
இவங்க கரை வாங்கின பத்திரத்தை எங்க நாலு பேர்த்த காமிட்டு அது பிறகு உன் இடத்த வாங்குடா கேட கூதியே.
கவனிச்சு மாட்டேன்றியா? இவன் வந்து என் பொண்டாட்டி பண்ணு. ஐயோ, உன் மூஞ்சி முழுசா வீடியோ, நீ வீடியோ நீ வீடியோ
எப்படி ஒரு தைரியம் பாட்டு.
வீடியோ எடுக்கட்டுமே, எடுக்கட்டும்.
நீ போட்டோ எடுத்து ஊரடை கூட போடுறா, எங்க ஆள் மயத்தை கொடுக்க முடியாது. கண்டா புண்டை ஊரடை கூட போட்டு விடுறா பாப்போம்டா உன்னைய. இல்ல எவன் தாண்டி ஒரு தைரியம் தாட்டி இருக்கிறியா? என்னத்துக்கு அப்படி பேசுறியா? ஓஜா ஒண்ணு வாங்கலடா. இருபத்தஞ்சு வருஷம் ஆகி போச்சுடா. இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் நாங்க இந்த வீட்டுல இருக்கும்போது அவங்க அப்பே ஆத்தா இருக்கும்போது கரையை வாங்கினது அது.
பத்திரத்தை காட்டு, பத்திரத்தை எடுத்துட்டு வா, ஸ்டேஷனுக்கு எடுத்துட்டு வா.
வாயில கிடாவுறதுக்கு வருவாங்க.
வா வா வா, வர சொல்லு. அதுக்காகத்தே நான் வெயிட் பண்ணுறேன். நீ வா, பார்த்துக்குருவான்.
தாட்டியா குதி பண்றியா நீ?
உன் தாட்டிக்க புண்டையை அங்கிட்டு போய் வை. ஆ, அவன் வரலன்னா அவனை கேளு. நான் பஞ்சாயத்து வச்சுக்கிட்டு எத்தனை தடவை அவனை கூப்பிட்றது? ஆ, பஞ்சாயத்து வராத புண்டை இவ்வளோ பேச்சாக்க
அப்ப ஆறு நாள் இப்படி செய்ய முடியுமாடா ரமேஷ்? நீ சொல்ற.
எத்தனை தடவை கூ கூப்பிட்றது உன் புருஷன்?
அப்ப இவன் எம்பிட்டு ஒரு மப்பு பண்றாட்டாங்களே.
உன் புருஷன் எத்தனை தடவை உன் புருஷனை கூப்பிட்றது? உன் புருஷன் வர மாட்டீங்க. ஆ, பிற எந்த பொண்டாடி கேத்தார புருஷனுக்காத்தார வரேன். ஆ, அவன் கரையை பார்க்குற எவன் எவன் சொத்து எவன் வாங்குறது? ஆ, ஏய், எவன் குத்தத்தாலும் சரி போய் கோர்ட்டில் பார்க்க சொல்லு. எந்த இடமா இருந்தாலும் என் இடத்துல எடுக்கிறதுக்கு நான் விட்டுட்டு போ சொல்லு. புண்டையை மூடிட்டு அங்கிட்டு கிளம்பிட்டு போய் ஆளுகளை வர சொல்லு. கிளம்பு. எவன் சொத்தியை எடுத்துட்டு போவானா? நான் உட்காந்து பொத்திக்கிட்டு உட்காரணுமா? எவன்?